வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற, மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள், அதுக்கப்புறம் பரிகாரங்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்திகள் வருதோ அதுக்கான பரிகாரங்களை சொல்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, வீட்டில் எனக்கு வந்து பணம் விரயமாயிட்டே இருக்குது, வீட்டில் பணம் தங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணுங்கிறத வந்து நம்ம வந்து டிப் ஆஃப் the வீக்கில் சொல்லியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு இருக்கும் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இதை கைகூடி வரும். ரெண்டாம் அதிபதியான சனி வந்து நாலில் இருக்கும்போது புதிய சொத்துக்கள் வாங்கலாங்கிற எண்ணங்களை ஏற்படுத்தும். ஸோ ஏதாச்சும் வந்து பாருங்க, அதே மாதிரி பழைய சொத்துக்கள் விற்று புதிய சொத்துக்கள் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் நல்லா இருக்கும். தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகளும் தொட்டதெல்லாம் வந்து ஒரு பெரிய வெற்றி அமைகிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. நினைச்ச படிப்பு படிக்கிறது, நினைச்ச தொழில் வந்து பெரிய வெற்றி கொடுக்குறது, இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களும் வந்து ஒரு பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதெல்லாமே சூப்பர். அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படுத்தும். ஸோ எங்கேனாச்சும் வெளியூர் போகலாம், கோயில் போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் ஏற்படுத்தும். அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. குழந்தைகளும் வந்து சில நேரங்களில் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஆறாம் அதிபதியான சுக்கிரன் ஐந்தில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். அது கொஞ்சம் அமௌண்ட்டாக வாங்கின கடன் அடையிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஏதாச்சும் வந்து மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து ந அந்த நோயிலேருந்து கொஞ்சம் நல்ல ரிலீஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஏழாம் அதிபதி வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது திருமணம் ஆகாதவர்களும் திருமணம் ஆகாததுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி லைஃப் அமையிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதியான சந்திரன் எட்டாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த வேலை வேலை விஷயங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ வீட்லேயும் வந்து சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஏற்படுத்துறதுக்கான கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சூரியன். ஸோ ஒன்பதாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஆறில் இருக்கும்போது வேலை விஷயங்களுக்காக நிறைய அலைச்சல் இருக்கும். அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பத்தாம் அதிபதி வந்து ஏழில் இருக்கும்போது வியாபாரத்தில் வந்து பெரிய வெற்றிகள் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, அதுக்கான பிரயாணங்கள் நிறைய பெரிய பெரிய பிரயாணங்கள் ஏற்படுத்தி அதனால் நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. பதினொன்றாம் அதிபதியான சூரியன் பதினொன்றாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும். சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. சில பேர் வந்து ஆன்மீக சுற்றுலா போகலாம். குழந்தைகளால் வந்து ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். சனி தசாபுத்தி அந்தரங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படின்னா இல்லைங்க, அதுக்குன்னு ஒரு பரிகாரங்கள்லாம் இருக்குது. அது பரிகார செஷனில் பாருங்கள். இப்போ வந்து தசாபுத்தி பலன்களை வந்து தனுசு லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்தரங்கள், சூரியன் வந்து ஒன்பதாம் அதிபதியாக இருந்து ஆறில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
தனுசு லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் எட்டாம் அதிபதி போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வேலை வேலை விஷயங்களும் கணவன் மனைவிகளும் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி, ஐந்து பன்னெண்டாம் அதிபதி. இப்போ இருக்கிறது வந்து ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணம், ஆன்மீக சுற்றுலா போகலாம், இல்லை ஆன்மீக பிரயாணம் போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய பேர் பேர் ஏற்படுத்தும். சில நேரங்கள் ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும், பூர்வீக சொத்துக்களால் ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தனுசு லக்னமாக வந்து ராகு தசா, ராகு மூணில் இருக்காருங்க. ஸோ அது வந்து குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள், நல்ல ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்லாம் இருக்கும். அது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு பண வரவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நிறைய சின்ன சின்ன பிரயாணங்கள் மூலியமாக ஒரு சந்தோஷம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. தனுசு லக்னமாக வந்து குரு தசாபதியும் குரு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான பலன், நல்ல லாபங்கள், ஒரு பெரிய வெற்றிகள், புத்திசாலித்தனமாக ஒரு பெரும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து நாலில் இருக்காரு. நாலில் இருக்கும்போது பழைய ப்ராப்பர்ட்டி விற்று புதிய ப்ராப்பர்ட்டி வாங்குறது, புதிய ஒரு சொத்துக்கள் அமைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபதி, புதன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான விஷயங்கள், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு, தொழில் வாய்ப்புலாம் ஒன்றும் பெரிய லெவலில் அமையும். அதுக்கான முயற்சிகள், அதுக்கான பிரயாணம்லாம் நிறைய இருக்குங்க. ஸோ தனுசு லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது ஒன்பதில் இருக்காருங்க. அதுவும் சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது வேலைக்காக கொஞ்சம் வந்து அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு நெருக்கடிகள், வேலையில் வந்து சின்ன சின்ன ஒரு நெருக்கடிகள் இருக்கிறதுக்கான கொஞ்சம் பார்த்து பொறுமையாக இருக்கணும். அப்பாவோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருந்து சுக்கிரன் தசா அப்படின்னா சுக்கிரன் சுக்கிரன் வந்து அஞ்சில் இருக்காருங்க. சாராமதிபதி அஞ்சில் இருக்கும்போது கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைகள் மட்டும் கொஞ்சம் வெடுக்கொடுக்குன்னு பேசுகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். வேலை பளுக்கள் அதிகமாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இப்போ பார்த்தா தசாபதினா இனிமேல் பார்க்கணும் பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள் பரிகாரங்கள் ஸோ பரிகாரங்கள் வந்து பார்க்க போனோம்னா எல்லாருக்குமே ஒரு தசாபுக்தி நடக்கும் இல்லையா? ஸோ அந்த தசாபுக்தி என்ன நடக்குதோ ஸோ அந்த பரிகாரங்களை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உதாரணமாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ சூரிய தசா புத்தி அந்தரங்க எல்லா ராசிக்காரருக்குமே ஓகேங்களா, யாருக்கு வந்து சூரியன் தசா புத்தி அந்தரங்க நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலான்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து மொச்சை பயிர் வந்து தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ இது வந்து கோச்சார அடிப்படையில் தான் சொல்லியிருக்கோம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்க ஒரு மாதிரி இருக்குன்னா அப்போ அந்த மொச்சை பயிரை வந்து தானம் பண்ணும்போது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து யாருக்கெல்லாம் சந்திரன் தசா புத்தி அந்தரங்க நடக்குதோ அவங்க வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து சந்திரன் வந்து கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு பிளானட் போது நம்ம பர்ஃபெக்டாக சொல்ல முடியாது. அதனால் அன்னதானங்கள் நீங்கள் பண்ணலாம். எந்த கிழமைகளில் பண்ணாலும் திங்கட்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கிலோ அரிசி நீங்கள் தானம் பண்ணுங்க, அது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கள் நடக்குது அப்படின்னீங்கன்னா, ஸோ யாருக்கெல்லாம் இப்போது செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்க வந்து ஃபுட்டு, அதாவது ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கிலோ அரிசி இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. ஸோ இது வந்து எப்போ பண்ணும்போது செவ்வாய்க்கிழமைகளில் இந்த தானம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ இதை வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். இது பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ யாருக்கெல்லாம் வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து எள்ளு தானம். ஸோ எள்ளு தானங்கிறது யாரும் பண்ண மாட்டாங்க, எள்ளுன்னா பயப்படுவாங்கன்னு வச்சுக்கோமே. அப்போ என்ன பண்ணணும் போது நீங்கள் வந்து ஒன்று ஊனமுற்றவர், ரொம்ப வந்து ஹேண்டிகேப்ட் யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் துணிமணிகள் எடுத்து கொடுங்க. இல்லைன்னா ரொம்ப வயதானவர்கள் இருப்பாங்க, ரொம்ப ஏஜ்டு, ரொம்ப கூன் போட்டிருப்பாங்க, ரொம்ப வயசானவங்களாம் இருப்பாங்க இல்லையா, கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு ஒரு லுங்கி எடுத்து கொடுக்கலாம். இல்லை ஒரு நைட்டி, ஏதோ ஒரு விஷயம் வந்து நீங்கள் வந்து ஆடை வந்து எடுத்து கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து எப்போ எடுத்து கொடுக்கணும் போது புதன்கிழமைகள் வந்து இந்த மாதிரி ஆடை தானம் பண்ணும்போது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து ரொம்ப நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இது வந்து புதன்கிழமை புதன் பண்ணிட்டு வாங்க. இது ஒன்றும் பெரிய செலவாகுது, சின்ன ஒரு கர்ச்சீஃப் வாங்கி கொடுத்தா கூட அது ஆடை தானம் தான், ஓகேங்களா. ஸோ அதை வந்து நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரு தசா புத்தி அந்தரங்க நடக்குது. ஸோ வந்து யாருக்கு எல்லா ராசிகளும் சொல்லுவோம், குரு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வியாழக்கிழமைகளில் வந்து மொச்சை பயிரை வந்து தானம் பண்ணுவாங்க. யாராவது கஷ்டப்படுறவங்க ஒரு அரை கிலோவோ கால் கிலோ வந்து ஒரு பேக்கெட் வாங்கி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ அது ரொம்ப சிறப்பான பலன்களும். இல்லைன்னா வந்து யாருக்காச்சும் வந்து திருமணமாகாத பெண்களுக்கு வந்து உங்கள் அப்பா அம்மாவை விட்டு ஒரு துணி துணி வந்து ஒரு ஃப்ரீயாக எடுத்து கொடுங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து அந்த துணி வந்து எடுத்து கொடுக்குறது ரொம்ப நல்லது. அதுவும் வந்து வியாழக்கிழமைகளை எடுத்து கொடுக்கும் ரொம்ப சிறப்பான விஷயம். ஸோ திருமணமாகாத பெண்களுக்கு துணி எடுத்து கொடுக்குறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். யாருக்கெல்லாம் வந்து சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்போது உணவு தானம். உணவு நம்ம சனிக்கிழமைகள் வந்து யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, சாப்பாடு இல்லைன்னா நீங்கள் யாருக்காச்சும் ஒரு அஞ்சு கிலோ அரிசி, ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கணும். ஒரு ஃபேமிலியாக வந்து ரொம்ப நாள் சாப்பிடுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ, ஸோ புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து முதலே சொல்லிட்டோம். ஸோ சனின்னு போது ஊனமுற்றவர்களுக்கு கொடுக்குறது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் கேது தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னும் போது வந்து பச்சை பயிறு தானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ பச்சை பயிறு தானம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, ஃபீஸ் கட்ட முடியலன்றவங்களுக்கு வந்து ஒரு ஃபீஸ் கட்டுறது, இல்லை சின்ன குழந்தைகள் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு துணிமணி எடுத்து கொடுக்குறது வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து சுக்கிரன் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ, சுக்கிரன் தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து யாருக்கா ஏழைகளுக்கு வந்து சாப்பாடு, அதை வெள்ளிக்கிழமைகளில் வந்து ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்கும். ஸோ அது வந்து இப்போ வந்து கேது தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து அந்த தானம் பண்ணுங்கள். இது வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கும் சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா யாருக்காச்சும் வந்து திருமணமானவர் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்குலாம் வந்து ஏதாச்சும் ஆடை வாங்கி கொடுக்கணும், ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ராகு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ, இது எல்லா ராசிகளும் தான். ஸோ ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ யாருக்காச்சும் வந்து கஷ்டப்படுறவங்க ஒரு ஆட்டா மாவு வாங்கி கொடுக்கலாம். இதுதான் ஆட்டா பேக்கெட் விற்கிது, ஹாஃப் கேஜியோ ஒன் கேஜியோ வந்து யாருக்காச்சும் தானம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் பண்ணலாம், சனிக்கிழமைகளையும் பண்ணலாம். பட் எனக்கு தெரிஞ்சு வந்து சனிக்கிழமைகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இது வந்து பண்ணிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்குங்க. ஸோ இது வந்து வந்து ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும். ஸோ இதுவரை பார்த்தது வந்து பரிகாரங்கள். இப்போ பார்க்க வந்து tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே எல்லோருமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு காசு தங்கவே மாட்டேங்குது, எங்கள் வீட்டில் வந்து காசே நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து புலம்புறதை பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி அமைப்பு யாருக்கு இருக்கும் முதல்ல அதை தெரிஞ்சுப்போம். சூரியன் கேது தொடர்பு இருக்கும். அதே மாதிரி சந்திரன் கேது, அதாவது சூரியன் நட்ச நின்ற நட்சத்திரம் கேதுவாக இருக்கலாம், ராகுவாக இருக்கலாம், சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேதுவாக இருக்கலாம், ராகு இல்லை ரெண்டுமே சந்திரன் ராகு கேது, இல்லை சூரியன் ராகு கேது, இந்த மாதிரி ஒரு தொடர்பில் இருக்கிறவர்களுடைய ஜாதகங்களை வந்து டெய்லி சம்பாதிக்கிறதை அன்றைக்கே விட்டுருவாங்க. சும்மா டப்பு டப்பு டப்புன்னு போய்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து நம்ம வந்து மாற்றவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் நிறைய ஜாதகங்கள் இருக்கும். ஸோ அவங்களால வந்து சேமிப்புங்கிறது இன்றைக்கி சம்பாதிச்சேன் சார், நீங்கள் இப்போ டப்பு டப்புன்னு போயிட்டே இருக்குன்றதை வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி வந்து குரு ராகு குரு கேது தொடர்பு இருக்கிற ஜாதகங்கள். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரமாக வரலாம், இல்லை ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து வர ஜாதகங்கள்லையும் பார்த்திங்கன்னா பணம் வந்து சேர்த்து வைக்கவே முடியாது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு ராகு குரு கேது இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப வருஷமாக ஒரு ஒரு நாலஞ்சு வருஷமாக சேர்த்து வச்சேன் சார், ரெண்டு மூணு வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சேன் பட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாள் ரெண்டே நாளில் அந்த மொத்த காசுமே டக்குன்னு காலியாகும். ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இந்த ஒரு காம்பினேஷன்ஸுக்கு இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது என்னை பொறுத்தவரை வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க வந்து காசு வந்து நம்ம கையில் வந்து ஒரு பேங்க்லேயோ இல்லை ஏடிஎம்மில் போட்டு எடுக்கிற மாதிரியோ வச்சுக்கவே கூடாது. ஒரு கமிட்மெண்ட்டில் கொண்டு போய் விட்டுக்கணும். எந்த மாதிரி கமிட்மெண்ட்னும் போது ஏதாவது ஒரு லேண்டு வாங்கி போடலாம், ஒரு இஎம்ஐயில் லேண்டை வாங்கி போட்டு இஎம்ஐ போய்கிட்டே இருக்கட்டும் போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு உங்கள் வர காசு உங்கள் கையில் இல்லாமல் வெளியில் போகிற மாதிரி வச்சுக்கலாம். இது சில பேர் வந்து கோல்டு காயின் மாதிரியான விஷயங்களை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது கோல்டு காயினாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா கையில் காசு இல்லாத போது நீங்கள் எதுவும் உங்கள் விட்டு அந்த காசு போகாது, ஆனால் சேவிங்ஸாக இருக்கும். ஏன்னா அந்த நீங்கள் பண்ணுற சேவிங் அப்போக்கே உங்களுக்கு வந்து டோட்டலாக வந்து கையில் இருக்கக்கூடாது. கையில் இருந்தீங்கன்னா நீங்கள் காலி பண்ணிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சேமிப்பும் பழக்கம் வச்சுக்கோங்க. ஸோ இது ஒரு லேண்டுன்னா ஒரு லேண்டில் இஎம்ஐ போட்டிங்கன்னா உடனே விற்க முடியாது. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சரி இதுக்கு விற்றுட்டு இருக்கணும், வேறு ஏதாவது அரேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்கள் வேறு எதுக்கு போயிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அந்த சொத்தாகவோ இல்லை வேறு ஒரு லெவலில் இருக்கும்போது நமக்கு வந்து இது வந்து பெரிய ஒரு சேமிப்பாக இருக்கும். கையில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக காலியாகும். ஸோ உதாரணத்துக்கு என் நண்பர் ஒருத்தர் இருக்கார். ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக அவர் அப்படி தான் இருக்கார். பதினஞ்சு வருஷமாக பார்த்திங்கன்னா ஒரு பேங்க் பேலன்ஸ் நிறைய சம்பாதிப்பார், ஆனால் எதுவுமே அவர் கையில் இருக்காது. அவர் என்ன சொல்ல, நம்ம எனக்கு தெரியுங்க இது வந்து கையில் வச்சுருந்தேன்னா ஒன்று ஒரு மெடிக்கல் செலவு வந்துடுது, இல்லைன்னா வீட்டுக்கே ஏதாவது செலவு, இல்லைன்னா நானே ஒரு ஆடம்பர பொருளை வந்து வாங்கிடுறேன். ஸோ அதனால் சுத்தமாக காசே நிற்க மாட்டேன். அது பேசாமல் கமிட்மெண்ட் வச்சுப்பார். ஒரு இஎம்ஐயில் வந்து லேண்டை வாங்குறது, ஒரு வண்டி வாங்கினா கூட ஒரு இஎம்ஐயில் போட்டு அது பாட்டு கடன் போயிட்டே இருக்கணும் சார்னு விடுவார். ஏன்னா அது ஒரு சொத்து ஒரு அசட்டாக மாறிடுது, அவருக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து டோட்டலாக வந்து அவர் வந்து சேஃபராக வர்றார். ஸோ இதுதான் வந்து மெயினான விஷயம். ஸோ இந்த மாதிரி வந்து சேவிங்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பரிகாரம்னு சொல்லும்போது இந்த குரு கேது குரு ராகு இருக்கிறவங்க வந்து சித்தர் சமாதிகளுக்கு வந்து பௌர்ணமி அன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது இந்த கடன் பிரச்சனைகளோ இந்த இந்த பொருளாதாரம் சம்மந்தம் சேர்த்து வைக்கலைங்கிற சூழ்நிலைகளோ மாறி உங்களுக்கு வந்து வேறு விதத்தில் வந்து ஒரு பெரிய அசட்டாக மாறுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருங்க. ஸோ அதனால் இதை அப்ளை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஜாதகங்களில் வந்து என்னால் சேமிக்க முடியலங்கிறது வந்து இது வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். எங்களுக்கு வந்து ஒரு வெப்சைட் இருக்குது, மாஸ்டர் லக்ஷ்மி டாட் காம்னு போய் பாருங்கள். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.